வணக்கம் உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன் கோவை டைட்டல் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கோவை டைட்டில் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் இருபதாயிரம் மரக்கன்றுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரி நாலாம் தேதி அன்று நடைபெற்றது தமிழ்நாடு பசுமை இயக்கம் எச்டிஎஃப்சி ஆகியவை பரிவர்த்தனை திட்டத்தில் மரக்கன்று நடும் துவக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினாறாம் தேதி துவக்கின முதல்கட்ட திட்டத்தில் கோவை எல்காட் ஐடி பார்க்கில் இருபத்தை மரக்கன்றுகள் நடப்பட்டன எல்காட்டு ஓஎஸ்ஆர் லேண்ட் ஆகியவை இணைந்து இதை செயல்படுத்தின இந்த திட்டத்தில் நாற்பத்தை மரக்கன்றுகள் ஒரு கோடி ரூபாய் செலவில் நடப்பட்டன தன்னார்வ தொண்டு நிறுவனமாக ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா ஹோம் ஆஃப் ஹோம் அமெரிக்காவின் அறக்கட்டளை நிறுவனம் ஆகியவை நிதியுதவியாளத்தில் அளித்தன கோவை ரவுண்ட் டேபிள்ஸ் பார்க் முன்னூற்றி இருபத்தி மூன்று லேடி சர்க்கிள் ஆஃப் இந்தியா கோவை ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் மாவட்டம் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று ஆகியவை ஆதரவளித்தன இந்த மரம் நடும் திட்டத்தை நகர நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு நிறுவனமான கம்யூனிட்டி மேற்கொள்கிறது இந்த அமைப்பு தென்னிந்திய அளவில் பதினோரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறது இரண்டாவது கட்ட திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் ஐஏஎஸ் அவர்கள் முன்னிலையில் துவக்கியது எல்காட் நிர்வாக அதிகாரி தனலட்சுமி கௌரவ விருந்தினராக பங்கேற்றார் ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா ஏழாம் பகுதி முன்னாள் தலைவர் அஸ்வின்குமார் சுற்றுச்சூழல் மகளிர் பிரிவு தலைவர் மணிஷ் வியாஸ் திட்டப்பிரதிநிதி தலைவர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் ரோஹினி சர்மா செயலாளர் முருதுராஜா सीएसआरडी CSRD 323 தலைவர் पौकबेक टिट्टा தலைவர் कौशिक कम्युनिटी अंपायलर हबीस खान लिट्टर पंगेटनर बाबा तन्नुगुडी हाय अम्मा हाय डा गुड मॉर्निंग टुडे वी हैव ऑल गैदरड हियर फॉर प्लांटिंग ऑफ ट्रीज वी आर प्लांटिंग अबाउट ट्वेंटी थाउजेंड ट्रीज टुडे इन अ टोटल प्रोजेक्ट ऑफ 45000 ट्रीज Uh, the cause is supported by our uh, main sponsors, Sgfc uh, uh, Bank and uh, Hoh Home of Hope USA, and uh, we, as NGO partner for Roundtable India, uh, we, we take great pride in supporting this cause along with our NGO partners, Rotary, uh, Rotary Club of Coimbatore Smart City, and uh, we have all gathered out here. Uh, this is a great project indeed, and we by this we just want to increase the. Uh, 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 green footprint, and we are planning to make green tunnels with all these 20,000 saplings to give a better world tomorrow for the future generations and you know to make this space a more breathable and more oxygen friendly place. And there are going to be butter parks that are going to come up out here. And uh, yeah, so it, it really feels good and great to see so many people turn around for this cause and supporting us. It's uh, the project, total project cost is about uh, one crore. And uh, I would like to really thank all our donors uh, for supporting us in this noble cause. in February 24th, Rotary Smart City, Roundtable India, Lady <laughs> Circle India, HCFC team, and home HOH, Abdindra Organization USA, Avanga, or a Green Home, Abdindra, or a கண்ணோட்டத்துல இப்போ நடந்துட்டு இருக்கிற பருவ நிலை சுற்றில இருக்கிற மாற்றத்துல வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கிறோம் அது தடுக்கிறதுக்கும் அதை மே நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு கொண்டு வரதுக்குமான ஒரு முன்னோ கண்ணோட்டத்தை வந்து இன்னைக்கு முன்னிறுத்தி இத்தனை ஆர்கனைசேஷன் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் முன்னிறுத்தி நாங்கள் இதை வந்து முன்னிறுத்தி செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம் ஒன் வந்து இதுக்கு முன்னாடி டிசம்பர் மாதம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ட்ரீஸ் வந்து இதே எல்காட்டோட இன்னொரு சைட்டில் நாங்கள் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ட்ரீஸ் திரு கலெக்டர் கிராந்தி அவர்கள் முன்னிலையில் இன்னைக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம் இது எங்களுக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல இங்க பாத்தீங்கன்னா நிறைய யங்கர் ஜென்ரேஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க நாங்க பண்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது யங்கர் ஜென்ரேஷன் வந்து பெரிய வந்து அவங்க முன்னெடுத்து நின்று பண்றதுதான் ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கும் இந்த ஒரு காஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத அவங்களுக்கு மனசுல பட்டு அவங்க வந்து பண்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கு ஸோ எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்காட் நிறுவனத்துக்கும் ஹெச்டிஎஃப்சி டீமுக்கும் ஹெச்ஓஹெச் ஆர்கனைசேஷன் அவங்க எங்களுக்கு ஃபண்ட் ரோட்டரிஸ் சிட்டி ரவுண்ட் டேபிள் இந்தியா இந்தியா எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செய்யறதுல ரொம்ப பெருமைப்படுறோம் இந்த சொசைட்டில இருந்து நம்ம நிறைய எடுத்திருக்கோம் நம்ம திருப்பி கொடுக்குற தருணம் இது இன்னும் திருப்பி கொடுப்போம் இதுக்கு மேலே திருப்பி கொடுப்போம் வித் த ஹெல்ப் ஆஃப் யங்கர் ஜென்ரேஷன் வித் ஹெல்ப் ஆஃப் நிறைய ஊழியர்கள் எல்லாம் இருக்காங்க இவங்களோட ஹெல்ப்ல நாங்க முன்னாடி செய்யறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு